பாற்கடலை கடைய வேண்டிய நிலை ஏற்பட்ட பொழுது மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்கின்ற பாம்பை நாணாகவும் வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் கடைந்தார்களாம். அந்த நிலையிலே அந்த மலையை அசையாமல் இருப்பதற்காக நாராயணன் இந்த கூர்ம வடிவெடுத்து ஆமை வடிவெடுத்து அதை தாங்கிக் கொண்டதாக புற பாகவதம் சொல்லும். ஆகவே வந்த பாற்கடலை கடைய கடையும் பொழுது நாராயணன் எடுத்த அவதாரம்தான் இந்த கூர்ம அவதாரம் என்பது பாகவதம். ஆனால் போகர் ஏழாயிரம் சொல்லுகின்ற பாடலோ வித்தியாசமானது. கேளப்பா வேகமது கூர்ம வர்ணம் கெடியான திருமுகந்தான் மனிதர் ரூபம். வாழப்பா நெடுங்காலம் தவசிருந்து வளமையுடன் காலாங்கி மலைமேத்தாலும் ஆழப்பா பிரளயங்கள் வந்தபோது அப்பனே தவ தவசிருக்க சித்துமாகும். காலப்பா திரேதா யுகத்தில் தானும் கருவான மலையதில் இருந்த சித்தே. இவரோ திரேதா யுகத்து சித்தர்தான், ஆனால் கூர்ம வடிவு இல்லை, வர்ணம் என்று சொல்கிறார். கூர்ம வர்ணமுடைய சித்தர், வடிவுடைய சித்தர் இல்லை. அங்க மச்ச ஒன்று தோற்றமுடையவர் மனித ரூபம் என்றார். இங்க கூர்ம வர்ணமுள்ள சித்தர். இதுதான் கூர்ம அவதாரம். ஆகவே கூர்ம வர்ணத்தில் மனித வடிவில் பிரளயங்கள் வந்தபோது நெடுங்காலம் தவசிருந்தார் கூர்ம ரிஷி என்று போகர் சொல்லுகின்றார். இது ஏழாவது பகுதி, எட்நூத்தி எழுபத்தி ஓராவது பாடல். அடுத்து வராக அவதாரம் பற்றி சொல்லுகிற பொழுது, பாரேதான் எனது ஐய காலாங்கி நாதர் பாங்கான மலைதனிலே தவசி இருந்து சீரான வராக ரிஷி தன்னை தானும் சிறப்புடனே காலாங்கி காணும் போது தீரான உருவமது வராகம் போலும் தீர்க்கமுண்ட திருமுகம்தான் மனித ரூபம். நேரேதான் தவயோகம் செய்து கொண்டு நேர்மையுடன் தானிருக்க ரிஷி கண்டாரே. வராகம் போன்ற உருவம், ஆனால் மனித தேகம் என்று சொல்லுகிறார். ஆக வராக அவதாரம் என்பது வராக ரிஷியார் என்று போகர் ஏழாயிரத்திலே சொல்கிறார். வராக அவதாரம் என்பது இதுவும் கடல் தொடர்பானதுதான். இரண்யாட்சன் என்ற அந்த அரக்கன் பூமியை கவர்ந்து சென்ற கடலுக்கு அடியிலே ஒடி ஒடிந்தார். ஆணையில் அமர்ந்து அருகில் புகுந்து கொண்டிருந்த திருமால் அவர்கள் வராக அவதாரம் எடுத்து சென்று அந்த அசுரனை கொன்று தன்னுடைய கொம்பினாலே பூமியை தாங்கினார் அப்படிங்கிறது கதை. இது இது போன்ற கதைகள் எல்லாம், புராண இதிகாச கதைகள் எல்லாம் அறிவுக்கு பொருந்துவதாக, ஆழ்ந்து சிந்தித்தால் அறிவுக்கு பொருந்துவதாக தோன்றாது. டாக்டர் மு வரதராசன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், இந்த கதைகள் எல்லாம் பனி மலையின் மேலிருந்து கீழே உருண்டு வருகின்ற சிறிய பனிக்கட்டியானது கீழே வந்து சேருகிற பொழுது பனிப்பாறையாக இருக்கும். அதுபோன்று இந்த புராண இதிகாச கதைகள் எல்லாம் ஏதோ ஒரு சிறு சம்பவத்தின் அடியாக பிறந்து பிறகு காலம் செல்ல செல்ல நெடிது உருவம் பெற்று இதிகாசங்களாகவும் புராணங்களாகவும் மாறின என்று சொல்லுவார். இலக்கிய மரபு என்ற நூல் எழுதுகின்ற பொழுது அவர் அவருக்கு தோன்றிய கருத்து இது. முதல்ல மச்சமா வந்தது, அதற்கு பிறகு ஆமையாக வந்தது, அதற்கு பிறகு கூர்மமாக வந்தது, பன்றி வடிவிலே வந்தது. இது மூன்று ஏறக்குறைய வளர் சமுதாயத்தின் மனித வளர்ச்சியை காட்டுவதாக அமையலாம். அதை அடுத்து நாலாவதாக நரசிம்ம அவதாரம் அடுத்தது பார்ப்போம்.